கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கூட 138ஆம் சங்கீதம், இது தாவீது எழுதினதான ஒரு அருமையான ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தை படிக்கின்ற வேளையில் 138:8 இந்த வசனம் மிகவும் ஒரு சிறந்த வசனமாக இருக்கிறது. எனக்கு இந்த வசனத்தை நான் முதல் முதலாக கேட்ட பொழுது எனக்கு புரியவில்லை. ஆனாலும் கூட நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக அதை கொண்டு வருகின்ற வேளையில் பல ஆசீர்வாதமான காரியங்களை அது இதன் மூலமாக பார்க்க முடிந்தது. இந்த நேரத்தில் அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? 138:8 கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். மிக அருமையான ஒரு வார்த்தை. இந்த நேரத்தில் நம்ம பல காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் திட்டமிடுகிறோம், பல காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய குடும்பத்தில் திருமணத்தை நடத்த வேண்டும் என்று ஆவலோடு காத்திருக்கலாம். இல்லாவிட்டால் ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னுடைய மகனுக்கு மகளுக்கு ஒரு சிறந்த வேலை கிடைக்க வேண்டும் என்று நம்ம ஆசைப்பட்டு அதற்காக நீண்ட நாளாக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட கர்த்தர் என்ன செய்கிறார்னு சொன்னால், என்னுடைய கரத்தில் இவைகளை கொடுத்து விடு, நான் உனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை தாவீதுக்கு பல நேரங்களிலே உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அவர் பல நேரங்களிலே சோர்ந்து போய் தனக்கு விரோதமாய் வந்த மக்களுக்கு அவரை எதிர்த்து போரிடுகிற வேளையில் மிக கஷ்டமான காரியங்களை சந்தித்தார், எதிர்பார்த்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் கர்த்தர் என்ன சொன்னார்? இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ என்ன நினைக்கிறாயோ அதை நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்கக்கூடியதான வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். இது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒவ்வொருவருடைய ஒரு கன்ஃபெஷனாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாள் காலையிலும் எழுந்தவுடனே அந்த நாளில் கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அவர் இந்த காரியத்தில் நான் முயற்சி எடுக்கிறேன், முயற்சி என்னுடையது, ஆனால் முடிவு அவருடையது. அவர் அதை முடித்து கொடுப்பார், எனக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார் என்று விசுவாசத்தை கொண்டிருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று தாவீது ராஜா மிக அழகாக நேர்த்தியாக சொல்லியிருக்கிறார். அது எங்களுடைய அனுபவமாக மாற நீங்கள் கிருபை செய்யுங்க. நாங்கள் எதையெல்லாம் திட்டமிட்டு கொண்டு இருக்கிறோமோ அவைகள் எல்லாவற்றையும் நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற என்னுடைய காரியம் அல்ல, சுயம் அல்ல, கர்த்தரே எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்கிற அந்த நல் விசுவாசத்தை எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார்.